ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏனுக்கு பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவருடைய எபிசோட் சூப்பராக போயிட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கற்றது பெற்றது இதை பற்றின விஷயங்கள் சொல்லுங்கள் அப்படின்போது Poornima வந்து ஷாக்கிங்கான ஒரு விஷயம் சொல்லும்போது நம்மளுக்கு ஏமா இப்போ இவ்வளோ பதுமையாக பேசுகிறீங்களே, இதான உண்மை. அப்புறம் எதுக்கு அன்றைக்கி வந்துட்டு சனிக்கிழமை எபிசோடில் கமல்ஹாசன் முன்னாடி வந்துட்டு சார் வேறு லெவலில் கிடச்சிது சார், நான் தான் லூசுத்தனமாக இதை நம்பிட்டேன் சார்னு சொன்னீங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. அந்த வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்க, போய் பாருங்கள், செம்ம காமெடியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம RJ பிராவோ தரமான ஒரு சம்பவத்தை சொன்னார், பண்ணார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் சொன்ன விஷயங்களை கமல்ஹாசன் அவர்களும் இந்த சீசன் செவனில் பண்ணியிருந்தா மாசாக இருந்திருக்கும். ஏன்னா இந்த ரெக்கார்டு விஷயத்தில் வந்துட்டு அந்த ஆறு பேர் சொன்ன விஷயங்களை நான் நம்பி இந்த ரெக்கார்டு வந்து தூக்கிட்டேன், அது தப்பு, தீர விசாரிக்காமல் நான் பண்ணது பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா கிட்ட ஃபீல் பண்ணியிருப்பார். அந்த விஷயங்களை மறைக்காமல் எங்கள் கமல்ஹாசன் முன்னாடி வந்துட்டு சூப்பராக எடுத்து வச்சார். என்னன்னா சார் எங்கள் வீட்டில் வந்து ஆஸ்கார் அவார்டு எடுத்துகிட்டு போனாவே அங்கே வச்சுட்டு போங்கன்றவார், போங்க போங்கன்னு சொல்லிடுவாங்க. பட் இந்த பிக் பாஸ்க்காக பேசாத உறவுகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசி என் பையன் உள்ளே இருக்கான், அவனுக்காக ஓட் பண்ணுங்கன்னு சொல்லி பேசுனாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, உறவுகளோட மதிப்பு எனக்கு தெரிஞ்சுது சார் அப்படி சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமா எனக்கு வந்துட்டு முக்கியமான விஷயம் சார், எந்த விஷயமா இருந்தாலும் அந்த விஷயத்தில் பல பக்கங்கள் இருக்குது, அதை ஆராயாமல் எந்த டிசிஷனும் எடுத்துடக்கூடாது. அதை வந்து நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் சார். ஏன்னா பல பக்கங்கள் இருக்குது, நம்ம ஒரு பக்கத்தை மட்டும் பார்த்துட்டு அதுக்கு வந்து முடிவை சொல்லிட்டோன்னா கண்டிப்பாக அது வந்து ரொம்ப தவறான விஷயமா போயிடும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த Pradeep விஷயத்தை கமல்ஹாசன் முன்னாடியே வச்சார். கமல்ஹாசன் சட்டுன்னு அவருடைய ஃபேஸ் லைட்டாக மாறினமாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்களான்றதை சொல்லுங்கள். அது பக்கம் ஏன்னா அந்த விஷயங்களை அவர் பண்ணியிருந்தாருன்னா இன்றைக்கி Pradeep உள்ளே இருந்திருப்பார். ஸோ அதுதான் வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. பட் அதை வந்து ரொம்ப பிரேவாக வந்து கமல்ஹாசன் முன்னாடி சொன்னது நல்லா இருந்துச்சு. அதேமாதிரி நம்மளை சுற்றி நிறைய பேர் நம்மளை வந்துட்டு நம்மளை பற்றி நிறைய விஷயங்கள் வந்துட்டு மனசில் வச்சுருப்பாங்க, அதையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம பேசினா இன்னும் பெட்டராக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சூப்பராக சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் Vinusha வந்துட்டு சார் நிறைய அளவு கிடச்சிது, எனக்காக நிறைய பேர் வந்து ஸ்டாண்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த புள்ளிகாங்கில் இருக்க we Vikram, Jovika, Akshaya, Ananya எல்லாருமே வந்துட்டு சார் ஏட்டர்ஸ் எங்களுக்கு இருந்துச்சு சார், பட் எங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சிது அப்படின்னு கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டாமல், சில பேருக்கு மீசையே இருக்காது, பட் இருந்தாலும் மூஞ்சியில் மண் ஒட்டாமல் அவங்களுடைய பதிலை சொல்லி தப்பிச்சுக்கிட்டாங்க. ஸோ யாரெல்லாம் பார்த்து ரசிச்சிங்க அப்படின்றத சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.